கர்த்தரும் மகிமை நிறைந்த தேவனுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் இன்னும் அதிகமாய் கிருபைகளினால் நிறைத்து நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் ஓசியா ஒன்றாவது அதிகாரம் அதன் பத்தாவது வசனம். நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள் என்று அவர்களுக்கு சொல்லப்படும். தேவனுடைய நாமத்தினாலே சிறையிருப்புக்குள் ஆக்கப்பட்டிருக்கிற இந்த இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து, யூதா ஜனங்களை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறதான ஒரு வார்த்தையாய் இருக்கிறது. இவர்கள் சிறையிருப்பினாலே அகப்பட்டு பிடிக்கப்பட்டு புறஜாதிகளின் தேசத்திலே போய் அடிமைத்தன வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்திலே அங்கே இருக்கிற ஜனங்கள், இவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் தானா? இவர்கள் தேவனை, ஜீவனுள்ள தேவனை சேவிக்கிறவர்கள் தானா? இவர்களுக்கு ஏன் இந்த இக்கட்டும் துன்பமும் சிறுமையும் அடிமையும் அடிமைத்தனங்களும் வருகிறது என்று சொல்லுகிற ஒரு சிந்தைக்குள்ளாக அந்த ஜனங்கள் மாற்றப்படுகிறார்கள். அவர்கள் அப்படி அந்த நெருக்கத்திற்குள்ளாக்கப்பட்டிருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களை அங்கிருக்கிற புறஜாதி ஜனங்கள் பார்க்கும் பொழுது, இவர்கள் தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்து அவருடைய பிரமாணங்களை மீறி மீறினதினாலே இப்படிப்பட்ட இக்கட்டான நிலைகளை அடைகிறார்கள் என்பதை கண் அறிந்திருக்கிற அறிந்து கொண்டு தேவனை நோக்கி அவை திரும்ப ஆரம்பிக்கிறார்கள். அப்பொழுதுதான் ஆண்டவர் அவை இந்த புறஜாதிகள் மத்தியிலே தேவனுடைய ஜனம் இல்லை என்பதை போல நடக்கிறதற்கு நடத்துவதற்கு காரணமாய் அமைந்த இந்த அவை சூழ்நிலைகள் மாற்றப்பட்டு அந்த புறஜாதிகள் நடுவிலே நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படுகிற அளவிலே கர்த்தராகிய தேவன் அந்த இஸ்ரவேல் கைவிடப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் சிறையிருப்புக்குள் அகப்பட்டும் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட ஆண்டவர் தம்முடைய பலத்த கிரியைகளை வெளிப்படுத்தி, பலத்த இரக்கத்தை வெளிப்படுத்தி, அவருடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து அவர்களை தீங்குக்கு விலக்கி காத்து அவர்கள் என்னுடைய ஜனந்தான் என்று புறஜாதிகள் மத்தியிலே விளங்க பண்ண கர்த்தர் கிரியை செய்கிற தேவனாயிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய அமை வாழ்க்கையிலே கர்த்தர் நடப்பிக்கிற சில காரியங்கள் அல்லது நம்மை ஆண்டவர் கொண்டு செல்லுகிற சில பாதைகள் புறஜாதிகளுக்கு இவர்கள் தேவ பிள்ளைகள் தானா என்கிற கேள்விகள் எழும்பத்தக்கதான ஒரு சூழ்நிலையிலே காணப்படும். ஆனால் நாம் நம்முடைய வழிகளை காத்து தேவனுக்கு முன்பாக ரூபகாரம் பண்ணும் பொழுது நாம் தேவனுடைய ஜனம்தான், தேவ பிள்ளைகளான பிள்ளைகள்தான் என்று புறஜாதிகள் விளங்கத்தக்கதாக தேவன் தம்முடைய மகிமையான மகத்துவமான கிரியைகளை நம்மிலும் வாழ்விலும் நடப்பிக்கிற தேவனாயிருக்கிறார். ஆனபடியினாலே நாம் அமை கர்த்தருடைய ஜனமாய் அமை கர்த்தரால் இந்த ஜனங்கள் ஜாதிகள் மத்தியிலே விளங்க பண்ணுவதற்கு தேவனுடைய பிரமாணங்களின்படி வாழ்க்கையை நாம் சீர்படுத்தி கொள்ளுவோம். கர்த்தர் தாமே நம் மூலமாய் மகிமைப்படுவாராக. ஆமீன், ஆமீன். செபிப்போம். பரலோகத்தின் தெய்வமே, உம்முடைய பராக்கிரமான செயல்களுக்காக ஸ்தோத்திரம். நீ தந்த வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய அமை அக்கிரமங்கள், மீறுதல்கள் புறஜாதிகள் மத்தியிலே தேவனுடைய பிள்ளைகள் அமை இவர்கள்தானா, அல்லது தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஏன் இப்படி சம்பவிக்கிறது என்று சொல்லி அமை நிந்திக்கத்தக்கதான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு உணர்வடையும் பொழுது நிந்திக்கப்பட்ட இடத்திலேயே இவர்கள் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படத்தக்கதாக மகிமைப்படுத்துகிற தேவனாயிருக்கிறீர். எங்களையும் அப்படியே மகிமைப்படுத்தியும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.